வேத பாராயணமும் தெய்வ பாசுரமும் சதா முழங்கிக்கிட்டு இருந்த வீடு அது. கோயிலில் இருக்க தெய்வங்கள் போல என் மாமியாரும் மாமனாரும் வாழ்ந்த வீடு. நீயும் உன் தங்கை லக்ஷ்மியும் பிறந்து வளர்ந்த வீடு. ராகவா, எனக்கு நம்ம வீட்டை ஒரு தரம் கண்ணார பார்க்கணுண்டா, அழைச்சிட்டு போறியா? தன்னுடைய எண்பது வயது அம்மாவின் ஆசையை கேட்ட ராகவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இரண்டு முறை மாரடைப்பு வந்து பிழைத்து எழுந்த அம்மாவை சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தூரம் அழைத்துச் செல்ல முடியுமா என்று அவருக்கு மலைப்பாக இருந்தது. அம்மாவின் வேண்டுகோளை தட்டவும் முடியவில்லை. டாக்டரிடம் கேட்டார். டாக்டர் அலுங்காமல் குலுங்காமல் காரில் கூட்டிச் செல்லலாம் என்று அனுமதி கொடுத்து விட்டார். அதை கேட்டதிலிருந்து அம்மாவின் பிடிவாதம் அதிகமானது. ராகவன் ஏன் இன்னும் தயக்கம் காட்டுகிறார் என்று கமலத்திற்கு புரியவில்லை. ஒரு நாள் அதை அவரிடம் கேட்டே விட்டாள். ராகவன் அமைதியாக இருந்தார். அந்த வீடு அவர் மனக்கண்ணில் வந்தது. அவருடைய தாத்தா குழந்தைகளுக்கு வேதம் சொல்லிக் கொடுப்பார். பாட்டிக்கு பூஜை அறையே உலகம். எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு பூஜை, அதற்கு நைவேத்தியம், அதை ராகவனுக்கும் மற்ற குழந்தைகளுக்கும் விநியோகம் செய்வது என்று அவள் பொழுதுகள் பறந்துவிடும். அம்மாவோ சங்கீத சாகரம். அக்கம் பக்கத்து குழந்தைகளுக்கு சங்கீதம் சொல்லிக் கொடுப்பாள். மாலை வேளைகளில் வீணையை மீட்டிக்கொண்டு பாடும்போது அவளை பார்த்தால் சாட்சாத் சரஸ்வதி போல இருக்கும். அப்பாவும் இதற்கு சளைத்தவர் இல்லை. மிகுந்த பக்திமான். கோவில் காரியம் எல்லாமே அவருடைய தலைமையில்தான். ஊரிலிருந்து வரும் உறவினர்கள், நண்பர்கள் என்று இருபத்தி நான்கு மணி நேரமும் வீடு ஜே ஜே என்றிருக்கும். எந்நேரமும் அடுப்பில் நெருப்பு அணையாத வீடு என்று ஊரில் சொல்லுவார்கள். ராகவன் நன்றாக படித்து பட்டம் பெற்று வெளிநாடு போய் வந்தான். அம்மாவின் சிநேகிதியின் மகள் கமலத்தை திருமணம் செய்து கொண்டான். வேலையில் சேர்ந்து சென்னையில் குடியேறினான். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சென்னையில் இரண்டு நாள் கூட இருப்பு கொள்ளாது. வந்த மூன்றாம் நாளே மூட்டை கட்டி விடுவாள் அம்மா. ராகவனும் அவள் மனைவியும் கமலமும் ஒன்றும் சொல்வதில்லை. தாத்தா பாட்டி காலத்திற்கு பிறகும் அம்மாவும் அப்பாவும் கிராமத்திலேயே இருந்தார்கள். அப்பா திடீரென்று மாரடைப்பில் இறந்து போனதும் அம்மாவை தன்னோடு வந்திருக்கும்படி கூப்பிட்டார். ஆனால் அம்மா அசைந்து கொடுக்கவில்லை. சங்கீதமும் பூஜையும் தனக்கு துணையிருக்கும் என்று சொல்லிவிட்டாள். எட்டு வருடங்களுக்கு முன் ஒரு நாள் கிராமத்திலிருந்து ஃபோன் வந்தது. அம்மாவுக்கு முதன்முறையாக மைல்டு ஹார்ட் அட்டாக். அம்மாவை தன்னோடு பிடிவாதமாக அழைத்து கொண்டு வந்துவிட்டார் ராகவன். சென்னையில் இருந்து கொண்டு அத்தனை பெரிய கிராமத்து வீட்டை பராமரிக்க முடியாததால் ராகவன் அதை விற்க முடிவு செய்தார். அதை கேட்டு அம்மா துடித்து போனாள்.
பல நாட்கள் வேதனைப்பட்டாள். மீண்டும் ஒருமுறை ஹார்ட் அட்டாக் வந்தது. ராகவன் பயந்தே போனார். எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாற்றினார். பாவம் அம்மா ஒரு வழியாக மனம் தேறினாள். இரண்டு வருடங்களாக மறந்திருந்தவர் ஒரு வாரமாக மீண்டும் பிடிவாதம் பிடிக்கிறார். என்னங்க, நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலையே? கமலம் ராகவனை கேட்டாள். புரியாமல் பேசாதே கமலம், என் கவலைக்கு ஒரு காரணம் இருக்கு. அம்மாவை அலுங்காமல் கூட்டிச் செல்வது கூட பெரிய விஷயம் இல்லை. அங்கே போய் அந்த வீட்டை பார்த்தா அம்மாவுக்கு எதுவும் ஆகிடுமோன்னு நான் பயப்படுறேன். கமலம் புரியாமல் கணவனை பார்த்தாள். நான் வீட்டை விற்றவர்களிடமிருந்து இஸ்லாமியர் ஒருவருக்கு அது இப்போது கைமாறி விட்டதாம். போன வருஷம் என் ஃப்ரெண்டு ராம்ஜி ஃபோன் பண்ணி விவரம் சொன்னான். நான் அதை அம்மா கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன். இப்போ திடீர்னு அம்மா பிடிவாதம் பிடிப்பார்னு எனக்கு தெரியலையே. தான் விட்டு வந்த அடையாளங்களையெல்லாம் மாற்றி கொண்டிருக்கும் அந்த வீட்டை பார்த்தா அம்மா நொறுங்கி போவா. அதான் பார்க்குறேன். சரி, நடப்பது நடக்கட்டும். நாளைக்கு கிளம்பலாம், தயாராக இரு. ஊருக்குள் கார் நுழைந்ததுமே அம்மாவின் கண்கள் கலங்கியது. வீட்டை நெருங்குவதற்குள் அம்மாவின் உடல் பரபரப்பில் ஆடியது. வெளியிலிருந்து பார்த்தபோதே வித்தியாசம் புரிந்தது. அம்மா நட்டு வளர்த்த பவளமல்லி நந்தியாவட்டை செடிகளுக்கு பதிலாக கலர் கலராக குரோட்டன்ஸ் செடிகள். துளசி மாடம் இருந்த இடத்தில் மொட்டும் பூவுமாக விரிந்த சிகப்பு நிற இட்லி பூக்கள். கேட்டை திறக்கும்போது வயதான பெண் ஒருவர் வெளியில் வந்தார். ராகவன் தான் யார் என்பதையும் வந்த நோக்கத்தையும் சுருக்கமாக தெரிவித்தார். முக்காட்டை சரி செய்தபடி முகம் மலர அந்த அம்மா அவர்களை உள்ளே அழைத்துச் சென்றார். தயக்கத்துடன் அம்மா மெதுவாக உள்ளே நுழைந்தார். முன் வராந்தாவில் வில்லேந்தி நின்ற ஸ்ரீராமரின் திருவுருவப்படம் மாட்டியிருந்த இடத்தில் பெருந்திரளாய் மக்கள் கூடி தொழுகை நடத்தும் பிரம்மாண்டமான புனித மெக்கா படம் மாட்டியிருந்தது. முதல் கட்டில் இடது பக்க அறையில் பெரியவர் ஒருவர் தரையில் ஜமக்காலத்தில் அமர்ந்து நிறைய பையன்களுக்கு ஏதோ சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். எங்கள் வீட்டவங்க தான் பிள்ளைகளுக்கு குரான் சொல்லிக் கொடுக்காக அந்த அம்மாள் சொன்னார். அம்மா மௌனமாக உள்ளே நடந்தார். பின்கட்டில் சமையலறையில் வேலையாக இருந்த தன் மூன்று மருமகள்களையும் அறிமுகப்படுத்தினார். அவர்கள் புன்னகையுடன் வணக்கம் சொன்னார்கள். பெரிய பெரிய அண்டாவில் சாப்பாடு தயாராகி கொண்டிருந்தது. தோட்டத்தில் கட்டிலில் காற்றோட்டமாக படுத்திருந்த ஒரு பெண்ணின் தலையை அன்புடன் கோதி இவர்களை பற்றி சொல்லிவிட்டு அவள் தன் ஓரகத்தி என்றும் உடல்நிலை சரியில்லை என்றும் கூறினார். பிள்ளைகள் மூவரும் துணிக்கடைகள் வைத்திருக்கிறார்கள் என்றார். உள்ளறையில் பெண்களும் குழந்தைகளுமாக கைகளுக்கு மருதாணி இட்டு கொண்டிருந்தார்கள். பேச்சும் சிரிப்புமாக அந்த இடம் கலகலத்து கொண்டிருந்தது.
கொல்லைப்புறத்தில் இரண் மாட்டுக்கொட்டிகை கொட்டகை இருந்த இடம் சில அறைகள் கட்டப்பட்டிருந்தது. மாமரங்களும் தென்னை மரங்களும் முன்பு போலவே காய்த்து குலுங்கிக் கொண்டிருந்தன. வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு கிளம்பும்போது பெரிய டம்ளர்களில் மோருடன் அந்த அம்மாள் வந்தார். ராகவனும் கமலமும் எடுத்துக்கொள்ள, அம்மா விரதம், வெளியில் எதுவும் சாப்பிடுவதில்லை என்று மறுத்துவிட்டார். காரில் திரும்புகையில் நீண்ட நேரமாக மௌனமாக வரும் அம்மாவை சமாதானப்படுத்தும் விதமாக ராகவன், அம்மா, அந்த வீட்டின் மேலே நீ எவ்வளவு பற்று வச்சிருந்தாய்ன்னு எனக்கு தெரியும். இப்போ முற்றிலும் மாறிவிட்ட கோலத்தை கண்டதும் எனக்கே தாங்க முடியலை. நீ எப்படி தாங்கி கொண்டாயோ தெரியலை. மனதில் எதையும் நினச்சி கொண்டு வருத்தப்படாதே. இனி கவலைப்பட்டு ஆகப்போவது எதுவும் இல்லை. விட்டுடுமா, இந்த வீட்டை நான் விற்றே இருக்கக்கூடாது. என்னை மன்னிச்சுடுமா என்று தழுதழுப்புடன் சொன்னார். இல்லை ராகவா, இப்போதான் என் மனசு பழையபடி நிறைஞ்சிருக்கு. நான் சந்தோஷமாகத்தான் வரேன். நீ வீணா மனசை குழப்பிக்காத. அம்மாவை ஆச்சரியத்துடன் நோக்கினார். என்னம்மா சொல்கிற? என்னை சமாதானம் செய்கிறதுக்காக பேசுறியா? இல்லைப்பா, நான் மனசாரத்தான் சொல்கிறேன். என் மனம் நிறைஞ்சிருக்கு. எப்பவும் அது நம்மோட வீடு தான். அது தன் மத ரீதியான அடையாளத்தை வேணுமானால் மாட்டிக்கொண்டிருக்கலாம். ஆனால் தன் ஜீவனை இன்னும் இழக்கவே இல்லை. நம்முடைய வேதமும் ஸ்லோகமும் ஒலிச்ச வீட்டில் அவங்க வேதம் ஒலிக்குது, அவ்வளவுதான். அந்த பெரியவர் நம்ம தாத்தா போலவே அவங்க வேதம் சொல்லித் தருவதை பார்த்த இல்லை. வேதம் ஓதும் ஏழை பிள்ளைகள் வயிறு வாடாமல் இருக்க அவங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு தயாராவதையும் கவனிச்சேன். மாமியார் மருமகள் ஓரகத்தி எல்லாம் அன்போட ஒன்றா வாழறா. அப்போ இருந்தது போலவே இப்போவும் வீடு மனுஷங்களால் நிறைஞ்சிருக்கு. அதே சந்தோஷம், அதே கலகலப்பு. மனுஷாதான் மாறி இருக்கா, ஆனால் அங்கே இருக்கிற மனுஷத்துவம் மாறவே இல்லை. முதன் முதலாக புது பெண்ணாக இந்த வீட்டுக்கு வந்தப்ப எனக்குள்ளே இருந்த அதே பரவசம் இதோ இப்போவும் தலையோட காலாக எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஜீவனோடு இருக்கிற அந்த வீட்டை பார்த்துட்டேன், எனக்கு இது போதும் என்று தழுதழுத்த அம்மாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. எத்தனை அற்புதமான மனுஷி என் மாமியார்! இவர் கிடைக்க என்ன புண்ணியம் செஞ்சிருக்கேன். கமலம் கண்கள் பளபளக்க பெருமையுடன் மாமியாரின் கரங்களை பற்றி கொண்டாள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.